வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் மிக கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் மிக மிக அதிகமாகவே காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 168ஆக காணப்பட்டது. 3 ரூபாய் விலை சரிவோட 165ஆகும். 8 கிராம் 1344ஆக காணப்பட்டது. 24 ரூபாய் அப்படிங்கிற சரிவோட 1320 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையானது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் கிலோவுக்கு 3000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 5000 வரைக்கும் கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. 24 கேரட் தங்கத்தோட விலையும் இதுக்கு சற்றும் சலிக்காம ஒரு கிராம் 12,382ஆக காணப்பட்டது. 109 ரூபாய் அப்படிங்கிற சரிவோட 12,273 ரூபாவா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகும். இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை 99,184ஆக காணப்பட்டது. டக்குன்னு ஒரே நாளில் 99,000 98,872 ரூபாய்ங்கிற சரிவோட 98,184ஆக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ 99,000 99,500, சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 95,000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்கனால 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,350ஆக காணப்பட்டது. 100 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட கிராமுக்கு 11,250ஆ இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 90,800 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு 800 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட 90,000 காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91,000 ஏற்றம்ங்கிறப்ப சரிவுங்கிறப்ப நம்மளுக்கு 85,800லேருந்து 86,100 200 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளை நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையானது தொடர்ச்சியாக 47,000 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்குது. இப்படி அமெரிக்க பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை பெற்றிருக்க காரணத்தால இந்த அமெரிக்க பங்குச்சந்தையை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது நமக்கு தொடர் சரிவுல தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட ஒவ்வொரு வாரமும் கடந்த 3 வாரங்களாகவே சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்கவில்லை. இந்த வாரத்திலையும் சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சரிவுகளை சந்திச்சுட்டே வருது. அமெரிக்க டாலரின் மதிப்பு சரிவானது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. இதே வேளை உலக சந்தையிலும் தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு சரிஞ்சிட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை சரியறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் மேற்கொண்டு உருவாக்கி வருது. இப்படி வந்து தொடர்ச்சியாக சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி வர காரணத்தால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தொடர் சரிவுகளை நாம தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம்.